ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Rajasekar from B R Walks and Talks. இது நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் போடக்கூடிய எல்லா வீடியோஸும் உடனே ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வரும். அந்த வீடியோவில் இருக்கக்கூடிய கதைகள் கண்டிப்பாக உங்களுக்கு என்டர்டெயின்மெண்ட் ஆகும், ஒரு மெசேஜ் இன்ஃபர்மேஷனை கொடுக்குற மாதிரியும் இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு கதை படித்ததில் பிடித்த கதை, ஒரு மகாபாரத கதை அப்படின்னு சொல்லலாம். துஷ்டனை கண்டால் அப்படிங்கிறது தான் தலைப்பு. இது வந்து ஒரு பழமொழியே இருக்குது, துஷ்டனை கண்டால் தூர விலகு அப்படிங்கிற மாதிரி ஒரு பழமொழியே இருக்குது. அதை அடிப்படையாக கொண்ட ஒரு மகாபாரத கதை. கதையை கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், அப்படியே லைக் கொடுத்துருங்க. கதை வாசிப்பது உங்கள் ராஜசேகர். படித்ததில் பிடித்த கதை துஷ்டனை கண்டால், ஒரு மகாபாரத கதை. குருகுலத்தில் படித்து கொண்டிருந்த காலத்தில் தர்மர் ஒரு முறை ஒரு தெரு வழியே நடந்து சென்றார். துரியோதனன் அந்த பக்கமாக தேரில் வந்தான். தர்மர் நடந்து செல்வதை பார்த்து துரியோதனனுக்கு ரொம்ப ஆச்சரியம். அரச குலத்தவன் ஏன் தெருவில் நடக்க வேண்டும்? இது பற்றி அவன் தர்மரிடமே கேட்டுவிட்டான். அண்ணா, நம்மை போன்றவர்கள் தெருவில் நடக்கலாமா? நம்மை பெற்றவர்கள் ஆளுக்கு ஒரு தேர் தந்தும் நீ நடந்து செல்கிறாயே, இதில் ஏதேனும் விசேஷம் உண்டோ என்றான். தர்மர் அவனிடம், தம்பி, நாடாள போகிறவனுக்கு ஊர் நிலைமை தெளிவாக தெரிய வேண்டும். தேரில் போனால் வேகமாக போய்விடுவோம். ஆனால் ஒவ்வொரு தெருவாக நடந்தால்தான் நமது நாட்டின் நிலைமை, மக்களின் மனநிலையை அறிந்து கொள்ள முடியும் என்றதும் துரியோதனனுக்கு உள்ளூர பொறாமை எழுந்தது. நாடாள போகிறவன் நான் அல்லவா? அப்படி பார்த்தால் நான் அல்லவா நடந்து செல்ல வேண்டும்? இவன் ஏன் நடக்கிறான்? சரி சரி, இவனைப் போலவே நாமும் நடப்போம் என தேரில் இருந்து குதித்தான் த துரியோதனன். மனதுக்குள் குதர்க்கம் இருந்தாலும் அண்ணனுடன் சேர்ந்து நல்லவன் போல நடந்தான். அண்ணன் கவனித்த விஷயங்களை எல்லாம் இவனும் கவனித்து பார்த்தான். ஓரிடத்தில் ஒரு ஆட்டு இறைச்சி கடை இருந்தது. கடைக்காரன் ஒரு ஆட்டை தொங்கவிட்டுக் கொண்டிருந்தான். தர்மருக்கு அதை பார்க்கவே கஷ்டமாக இருந்தது. காலில் ஒரு முள் குத்தினால் ஆவென்று அலறுவான். ஆனால் இந்த ஆட்டின் கழுத்தை கத்தியை கொண்டு கரகரவென நறுக்குகிறான். ஐயோ, அதன் அபயக்குரல் இவனது காதுகளில் விழத்தானே செய்கிறது. இரக்கம் என்பதே இவன் இதயத்தில் இல்லையா என்று அவனை மனதுக்குள் திட்டியபடியே நடந்தார் தர்மர். அப்போது அந்த கடைக்காரன் இரண்டு இறைச்சி துண்டுகளை எடுத்தான். தன் கடையில் கூரையில் எறிந்தான். தேவையற்ற எலும்புகளை அள்ளினான். தெருவில் நின்ற நாய்க்கு வீசி எறிந்தான்.
அது மகிழ்ச்சியோடு சாப்பிட்டது. கூரையில் எறிந்த துண்டுகளை ஏராளமான காகங்கள் கொத்தி தின்றன. ஐயோ, தவறு செய்து விட்டோமே! இவனது தொழில் ஆடு அறுப்பது என்றாலும் மிருகங்களின் மீது இவன் இரக்கம் இல்லாதவன் அல்ல. காகங்களுக்கும் நாய்க்கும் உணவிட்டதன் மூலம் இதற்கு பிராயச்சித்தம் தேடிக்கொள்வதோடு தர்மத்தையும் பாதுகாக்கிறான். அப்படியானால் இவனை பற்றிய தவறான கருத்து என் மனதில் ஏன் ஏற்பட்டது? நான் கெட்டவனையும் கூட நல்லவனாக பார்ப்பவனாயிற்றே என்று சிந்தித்தபடியே வீடு வந்து சேர்ந்தார் தர்மர். ஆனால் நிஜத்தில் நடந்தது என்ன தெரியுமா? இவர் தனியாக நடந்து போயிருந்தால் இப்படிப்பட்ட எண்ணமே அவருக்கு வந்திருக்காது. ஆனால் துரியோதனன் கூட வந்ததால் அவனது கெட்ட குணம் காற்றில் பரவி தர்மரையும் பாதித்து விட்டது. இதனால் தான் துஷ்டனை கண்டால் தூர விலகு என்றார்கள். துஷ்டனால் நமக்கு ஆபத்து வருகிறதோ இல்லையோ, அவர்களின் காற்று பட்டால் நம் குணமும் மிருக நிலைக்கு சற்று நேரமாவது மாறிவிடுமாம். அதனால்தான் அப்படி ஒரு பழமொழியே வந்தது. நம் வாழ்வானது நாம் எண்ணப்படியே அமையும். நம் எண்ணங்கள் அழகாக இருந்தால் நம் வாழ்க்கை அழகாகும். நம் எண்ணங்கள் அழகாக நல்லவர் சேர்க்கை மிகவும் அவசியம். கதை முற்றும்.